ஹலோ, கள்ளிக்குடி. மக்கள்.
புரட்சி
தன்னுயிர் பணைய வைத்து போராட்டத்தில் இறங்கி அந்த வெற்றியை நம் கையில் ஒப்படைக்க உள்ளார். அனைவரும் நம்ம அனைவருக்கும் ஒற்றுமை ஒற்றுமையுடன் அவருக்கு ஒத்துழைப்பு.
உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பழங்கள் எல்லாம் நொங்கு, வெள்ளரி பிஞ்சு, இந்த அண்ணாச்சி இதெல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா, ஆளுகிற கட்சி திமுக, அவரு முதலமைச்சர் கொடைக்கானல்ல போய் குடும்பத்தோட பாதுகாப்பா பத்திரமா இருக்காரு, வெயில் தாக்கமே இல்லாம. ஆனால் இன்றைக்கு எட்டு கோடி தமிழர்களையும் காப்பதற்காக எட்டு கோடி தமிழர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இன்றைக்கு நீர்மோர் பந்தலை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த நல்ல நிகழ்ச்சியை செயலாளர் எந்த பணியை கொடுத்தாலும் அதை மிக சிறப்பாக செய்யக்கூடிய என் அருமை தம்பி, இந்த பகுதியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக உழைத்து கொண்டிருக்கிற தம்பி கண்ணன் அவருடைய சீரிய தலைமையில அண்ணன் மூஸ் கூடாது என்று அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அங்கே களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் ஆளாக நின்று அந்த மக்கள் கோரிக்கை நிறைவேறுகிற வரை அந்த போராட்டத்திலே பங்கெடுத்து சிறை செல்லவும் அஞ்சாது அனைத்து இந்திய மாணவரணி ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் அவர்களும், அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் சரவணன் அவர்களும், சிறுபான்மை பிரிவு நலப்பிரிவின் ஒன்றிய செயலாளர் அப்துல் இருந்துட்டோமா. இப்ப அவரு அவர் பிள்ளைகளை குடும்பத்தோட பாதுகாக்கிறதுக்கு கொடைக்கானல் போயிட்டாரு. இப்ப நம்ம நம்ம பிள்ளை குட்டிகளை கூட்டிகிட்டு எந்த கொடைக்கானலுக்கு போறது?
எங்கேயுமே போக முடியாது. நம்ம போனா இப்ப இ பாஸ் வேணும் வேற நீதி அரசர்கள் சொல்லிட்டாங்க. அப்ப இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு துன்பம் வருகிற போது, துயரம் வருகிற போது களத்திலே நின்று அவர்களுக்கு நேசக்கரம் நீட்டி அவர்களை கண்ணீரை துடைப்பவர்கள் தான் உண்மையான மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள், அக்கறை உள்ள அரசு, அக்கறை உள்ள மக்கள் தொண்டர்கள். அந்த வகையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற வகையிலே இந்த நீர்மோர் பந்தலை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு நான் உறுதியாக இந்த இடத்துல விட்டு சொல்லிவிட்டு செல்லுகிறேன். இங்கே இந்த உன்னிப்பட்டியில பேய்குளத்துல எங்க ஊராட்சியோட தலைவர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மக்களுக்கு துன்பம் ஏற்படுத்துகிற, துயரம் ஏற்படுத்துகிற அல்லது அச்சத்தை ஏற்படுத்துகிற ஒரு நோய் பரவுதுன்னு ஒரு அச்சம் வந்துட்டு அந்த தொழிற்சாலை எதற்கு? நமக்கு வேலை வாய்ப்பும் கிடையாது, பொருளாதார மேம்பாடும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த தொழிற்சாலை? அதை அகற்றணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக இங்கே சாலை மறியல் செய்து நம்ம காவல்துறை நம்மளை கைது செஞ்சாங்க. அவங்க அவங்க கடமையை தான் செஞ்சாங்க. இப்ப நான் காவல்துறைக்கு சொல்றேன், இந்த பகுதி மக்களுக்கு சொல்றேன், மக்கள் விரும்பாத அந்த தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வேண்டும். மூடவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம், இந்த இந்த பகுதியை ஸ்தம்பிச்சு போயிடும். சும்மா சொல்லிட்டு போறவங்க இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சொன்னா சொன்னதை செய்வோம். இங்க செவரக்கோட்டையில அங்க தொழிற்பேட்டை அதை ரத்து செய்யணும்னு இந்த மக்கள் கோரிக்கை வச்சாங்க. அதற்கு அரசாணை கொடுத்தது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அரசு, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆகவே சொன்னதை நாங்கள் செய்வோம், செஞ்சு காட்டுவோம். ஏன்னா மக்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு காவல்துறை வேணா எங்கிட்ட இருந்து இந்த அரசு பிரிச்சிடலாம். யாராவது உதயகுமார் சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர்கிட்ட போய் யாராவது பேசுனா உங்களை டிரான்ஸ்பர் போட்டுருவோம் அப்படின்னு வருவாய்த்துறைகளை அதிகாரிகளை மிரட்டலாம், காவல்துறை அதிகாரிகளை மிரட்டலாம், அதே போல உள்ளாட்சித்துறையில மிரட்டலாம், மக்கள் நல்வாழ்வுத்துறையில மிரட்டலாம். ஆனால் இந்த பகுதி மக்களை, இந்த தொகுதி மக்களை ஒரு நாளும் மிரட்ட முடியாது. மக்கள் எங்களோடு தான் இருப்பார்கள், நாங்கள் மக்களோடு தான் இருப்போம். உங்கள் மிரட்டல் சம்பவம் எல்லாம் மக்களிடத்தில் எடுபடாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த கொளுத்துகிற கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் அம்மாவின் பிள்ளைகளான நாங்கள் வழங்குகிற இந்த மகத்தான இந்த நீர்மோர் பந்தலிலே பங்கேற்று சிறப்பு செய்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து, அதே போல குராயூர்ல டாஸ்மாக் கடை வேணான்னு எங்க தாய்மார்கள் முடிவு எடுத்துட்டா அது ஆண்டவன் முடிவெடுத்தது மாதிரி நீங்க அதை நடத்தி காட்டணும். இந்த அரசு அதுக்கு ஒத்துழைப்பு தரணும், மாவட்ட நிர்வாகம் அதற்கு ஒத்துழைப்பு தரணும் என்பதை உங்களிடத்துல வேண்டுகோளாக வைக்கிறோம், கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த கோரிக்கையை நீங்கள் செவிமடுக்க மறந்து விட்டால் அதை நீங்கள் அதை நீங்கள் ஏளனமாக நடத்தினீர்கள் என்று சொன்னால் தகுந்த பாடங்களை நாங்கள் இந்த பகுதி மக்களோடு சேர்ந்து போராடுவோம் என்பதை சொல்லி, அதே போல கல்லுப்பட்டியில பாறைப்பட்டியில அங்கேயும் நாங்க பஸ் போக்குவரத்து இல்லை, அதையும் நாங்க உன்னுடைய கோரிக்கை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரசு தான் ஞாபகப்படுத்துச்சு, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஆகவே டாஸ்மாக் கடை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த கொளுத்துகிற வெயிலை பொருட்படுத்தாமல் இருக்கிற உங்கள் அத்தனை
இருக்கா?
வாங்கினவங்க நிர்வாகிகள் வாங்கினவங்கள சரி பண்ணி அனுப்புங்க.
அப்புறம் ஊத்துக்கு அங்கிட்டு வாக்கா.